நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு புதிய திருப்பு முனையை ஏற்படுத்த போற அண்ணாமலை மைனஸ் டிடிவி தினகரன் சந்திப்பு பத்தி தான். இது வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்பா? இல்லை, இதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் வியூகம் இருக்கா? அதை பத்தி தான் விரிவாக பார்க்க போறோம். சந்திப்பின் பின்னணி, கூட்டணி விலகல். நமக்கு தெரியும், கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பரபரப்பான நிகழ்வு நடந்துச்சு. அமமுக தலைவர் டிடிவி தினகரன் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து NDA வெளியேறினார். இதுக்கு முக்கிய காரணம் அதிமுகவின் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்க முடியாதுன்னு அவர் வெளிப்படையா சொன்னதுதான். அது மட்டுமில்லாம பாஜகவின் புதிய மாநிலத் தலைவர் நயினார் நாகேந்திரன் செயல்பாடுகளும் கூட்டணியை விட்டு வெளியேற ஒரு முக்கிய காரணம்னு தினகரன் சொன்னார். ஆனா இந்த ஒரு சூழ்நிலையில அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டியில, நான் விரைவில் டிடிவி தினகரனை நேரில் சந்திப்பேன், தமிழ்நாட்டின் நலனுக்காக மீண்டும் கூட்டணியில் இணைய வேண்டும் என்று வலியுறுத்துவேன்னு சொன்னார். இந்த அறிவிப்பு அப்போவே அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திச்சு. என்ன நடந்தது சந்திப்புல? அண்ணாமலையின் அறிவிப்புக்கு பிறகு நேற்று ராத்திரி சென்னை அடையார்ல இருக்கிற டிடிவி தினகரன் இல்லத்துக்கு அண்ணாமலை போயிருக்கார். அங்க சுமார் 1.5 மணி நேரத்துக்கும் மேல ரெண்டு பேரும் பல விஷயங்கள் பத்தி பேசியிருக்காங்க. இந்த சந்திப்புல முக்கியமா மீண்டும் NDA கூட்டணியில அமமுக இணையணும்னு அண்ணாமலை வலியுறுத்தியதா தகவல் வெளியாகியிருக்கு. இது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுதுன்னா, டிடிவி தினகரன் கூட்டணியை விட்டு வெளியேறியது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு தான். இந்த சந்திப்பு மூலமா அண்ணாமலை கூட்டணியை மீண்டும் வலுப்படுத்த முயற்சிக்கிறார்னு தெரியுது. கூட்டணியை மீண்டும் உருவாக்கும் வியூகம். இப்போ ஒருவேளை டிடிவி தினகரன் மறுபடியும் NDA கூட்டணியில இணைஞ்சா என்ன நடக்கும்? கூட்டணி வலுப்பெறும். அமமுகவுக்கு தென் மாவட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி இருக்கு. அவங்க மீண்டும் இணைஞ்சா அது பாஜக கூட்டணிக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கும். அதிமுகவுக்கு அழுத்தம். டிடிவி தினகரன் மீண்டும் கூட்டணிக்கு வந்தால் அது அதிமுகவின் நிலைப்பாட்டிற்கு ஒரு சவாலாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதில் அவருக்கு இருக்கும் தயக்கம் தொடருமா இல்லையா என்பதுதான் பெரிய கேள்வி. அண்ணாமலையின் தலைமை. அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருந்தபோது கூட்டணி கட்சிகளை நல்லா அரவணைத்து சென்றார்னு டிடிவி தினகரனே பாராட்டினார். இந்த சந்திப்பு கூட்டணி விவகாரங்களை கையாளும் அண்ணாமலையின் தனிப்பட்ட செல்வாக்கை காட்டுது. அடுத்து என்ன? இந்த சந்திப்பு ஒரு ஆரம்பம்தான். டிடிவி தினகரன் இந்த சந்திப்பு குறித்து அதிகாரப்பூர்வமா இன்னும் எதுவும் சொல்லல. அவர் தொண்டர்களின் கருத்துக்கு மதிப்பளித்து முடிவெடுப்பேன்னு ஏற்கனவே சொல்லியிருந்ததால் இனி அமமுகவின் அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த சந்திப்பு தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணமா இருக்கு. இது ஒருவேளை புதிய அரசியல் சமன்பாடுகளுக்கு வழிவகுக்கலாம். இன்னும் சில நாட்கள்ல இதுக்கான முழுமையான பதில் கிடைக்கும். இந்த சந்திப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.